போதும் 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 போதும், யாரும் ஃபோன் கால் பண்ணாதீங்க. நிறையா பேர் ஃபோன் கால் பண்ணிட்டு இருக்கீங்க. அதிகமான பேர் வந்து ஒரு சில 8 கேள்வி வந்து பொதுவாக கேட்குறீங்க. அந்த கேள்விக்கான பதில் தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ வந்து முழு வீடியோ முதல்ல பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கேள்வியை வந்து கேளுங்க. மொத்தம் நீங்கள் வந்து 8 கொஸ்டின் வந்து பொதுவாக நீங்கள் கேட்குறீங்க. அந்த 8 கொஸ்டின் வந்து இந்த முழு வீடியோ பார்த்துட்டீங்கன்னா அந்த 8 கேள்விக்குமே ஆன்சர் கண்டிப்பாக கிடச்சிரும். இந்த ஆன்சர் வந்து என்னென்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்குறீங்க. என்ன கேள்வின்னா, இது வந்து நாட்டு வெள்ளரிக்காயின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, இது நாட்டு வெள்ளரிக்காய் தான். பாருங்கள், இந்த சின்ன பிஞ்சியும் சாப்பிட்லாம், அதே இது இந்த பெரிய காயும் சாப்பிட்லாம். ரெண்டு காயுமே சாப்பிட்லாம். மற்ற காய் வந்து என்ன எப்படி இருக்குன்னா, சின்ன பிஞ்சு சாப்பிட்லாம், பெரிய காய் வந்து சாப்பிட முடியாது, தோல் வந்து ஹார்டாயிரும். அதே இது ஒரு சில காய் வந்து பந்தலில் போடுவாங்க, அது வந்து சாம்பாருக்கு தான் போகிற யூஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம காய் வந்து அப்படி கிடையாது, எல்லா காயுமே வந்து சாப்பிட்லாம். இதோட பெரிய இந்த காயும் சாப்பிட்லாம், இதோட விதையும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் என்ன மண்ணில் போடுறீங்க? நம்ம வந்து கரிசல் மண்ணில் போடுறோம். பாருங்க, கரிசல் மண் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்கன்னா, செம்மண்ணில் போடலாமா வேற மண்ணில் போடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதை பற்றி எனக்கு தெரியல. நாங்கள் போடுறது வந்து கரிசல் மண் தான். ஃபுல்லாகவே வந்து மோட்ரு தோட்டம் கிடையாது. ஃபுல்லாக வந்து மழை நம்பி தான் நம்ம வந்து விவசாயம் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மூணாவது கொஸ்டின் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, பந்தலில் போடலாமா அப்படின்ட்டு கேட்குறீங்க. பந்தலில் வந்து அதை பற்றி எனக்கு தெரியலை. நம்ம வந்து இப்படி தான் கீழே தான் போட்டிருக்கோம். என்ன ரீசன் கேட்டிங்கன்னா, இங்கே வந்து விதை போட்டிருக்கோம், கொடி வந்து இங்கே வரைக்கும் வருது. இப்போ ஒரு மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கணுலேருந்து இங்கே வேறு போட்டுரும். வேறு போட்டு இங்கிட்டு கொடியெல்லாம் ஓடி இந்த இடத்துல நல்லா காய் வந்து வர ஆரம்பிச்சிரும். இங்கே உள்ள சத்து எடுத்து இங்கிட்டு காய் கொடுக்கும், இங்கே உள்ள சத்து எடுத்து இங்கிட்டு காய் கொடுக்கும். அதனால நம்ம வந்து பந்தலில் போடுறது கிடையாது. அடுத்து நாலாவது கொஸ்டின் எப்படி கேட்குறீங்கன்னா, இதை எப்படி போடுறது அப்படின்னு கேட்குறீங்க. வாங்க, இந்த இடத்துல ஒரு 6 விதை போட்டிருக்கோம். ஒரு ஸ்டெப்பு 2 ஸ்டெப் இந்த இடத்துல ஒரு 6 விதை போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு ஸ்டெப்பு 2 ஸ்டெப்பு இந்த இடத்துல ஒரு 6 விதை போட்டிருக்கோம். இந்த சைடு அதே மாதிரி 2 ஸ்டெப் தள்ளி இங்கிட்ட ஒரு 6 விதை போட்டிருக்கோம். நம்ம இந்த டயத்தில் வந்து மழை வந்து விதை போட்ட உடனே வந்து மழை பெஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மழை பெய்யலன்றதுனால கொடி அவ்வளோ ஓடலை. இதே மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா இந்த கொடி இந்த கொடி அடைச்சிக்கிறோம். நம்மவே பக்கத்தில் தான் போட்டிருக்கோம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டுக்கோங்க. கரிசல் பூமின்றதுனால ஒரு தடவை மழை பெஞ்சிச்சுன்னா 30 நாளைக்கு மேலே தாங்கும். அதனால் நாங்கள் வந்து கரிசல் பூமியில் அதிகமாக போட்டிருக்கோம். இந்த அளவு கேப் விட்டு போட்டிருக்கோம். நீங்கள் என்ன மண்ணில் போடுறீங்க, அதில் நல்லா தண்ணி தங்குதா இல்லை ஓடிடுதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த போல் அந்த மாதிரி போட்டுக்குங்க.
அஞ்சாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து எங்கெங்கெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்குறீங்க. காய்கறி மார்க்கெட்டில் கொடுக்கலாம், பழக்கடையில் கொடுக்கலாம், ரோட் சைடில் விற்பனை பண்ணுவாங்க அங்கே கொடுக்கலாம், டோல்கேட்டில் விற்பனை பண்ணுவாங்க அங்கே கொடுக்கலாம், எல்லா இடத்துலையும் கொடுக்கலாம். இல்லை அப்படியும் இல்லை, காய் வந்து பழமாயிடுச்சு விதை எடுத்தாலும் விவசாயம் பண்ணுறாங்கல்ல அவங்ககிட்டயும் வந்து அந்த விதையை விற்பனை பண்ணலாம். ஒரு கிலோ விதை வந்து 1600 வரைக்கும் போயிட்டுருக்கு. அதனால் அந்த விதையும் நம்ம விற்பனை செஞ்சுக்கலாம்.
ஆறாவது கொஸ்டின் எப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்படி பறிக்கணும் அப்படின்னு கேட்டிங்க. இப்படி தான் வந்து பறிக்கணும். நம்ம இலையை கிளச்சி கிளச்சி ஒவ்வொரு காயாக பறித்து நம்ம கையில் அடுக்கி வச்சுக்கணும். இல்லை அப்படின்னா சின்னதாக ஒரு கூடையை எடுத்து கையில் வச்சுக்கோங்க, அதில் பறித்து பறித்து போடலாம். நமக்கு இந்த டைம் வந்து மழை கம்மியான மழை பெஞ்சதுனால கொடி அவ்வளோ ஓடலை. அங்கங்கே கொடி வந்து ஓடாமல் இருந்ததுனால நமக்கு வந்து பறிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. நல்ல மழை பெஞ்சிருச்சுன்னா ஃபுல்லாகவே காடு ஃபுல்லாக கொடி அடைச்சிரும், பறிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நல்லா கொஞ்சம் கஷ்டப்பட்டு நீங்கள் உழைச்சிங்கன்னா ஓரளவுக்கு நம்ம லாபம் எடுக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, இது எப்படி பண்ணணும், எங்கெல்லாம் விற்பனை பண்ணணும், விதை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறீங்க. அதனால தான் இந்த வீடியோ முழு வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் கொஸ்டினை கேளுங்க.
இப்போ வந்து ஏழாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் இதில் வந்து நஷ்டமே வராதா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நஷ்டம் வரும். இதில் எப்படி நஷ்டம் வரும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி மழையே பெய்யலை பாருங்கள், மழையே பெய்யாமல் கிடக்கு, கொடியும் அவ்வளோ ஓடலை, தெரியுதுங்களா? இதனால நமக்கு வந்து வருமானம் வராமல் அப்படியே நின்று போயிடும், கொஞ்சம் தான் வரும். இது மூலியம் ஒரு இந்த மாதிரி மழை பெய்யாமையும் இந்த மாதிரி வந்து நமக்கு நட்டமாகும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எட்டாவது கொஸ்டின் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை தவிர்த்து வேறு விதமாக வந்து உங்களுக்கு நட்டம் வராதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து ஒரு இடத்துல நம்ம வந்து 500 கிலோ வந்து விற்பனை ஆகுது, அந்த இடத்துல நம்ம வந்து 1000 கிலோ போய் கொண்டு போகும்போது நம்ம விற்பனை வந்து குறையும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, பக்கத்து ஏரியாவில் இங்கே 500 ரூபா வச்சுட்டு பக்கத்து ஏரியாவில் போய் 500 ரூபா கொடுத்தீங்கன்னா அப்போ வந்து நமக்கு நட்டம்ன்றது வராது. இன்னொரு மூலியமாக வந்து நமக்கு நட்டம் வரும். என்னன்னா புழு, பூச்சி இந்த மாதிரியும் நட்டம் வரும். அதை வந்து நம்ம மருந்து மூலியமாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். விதை வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. விதை வந்து நம்மகிட்ட கிடையாது. இங்கே பாருங்க, அந்த ஏரியாவில் ஃபுல்லாகவே வந்து மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. மக்காச்சோளம் போட்டு ஃபுல்லாகவே கருகி போயிடுச்சு. இப்போ அந்த காட்டுக்காரங்களும் விதை வேணும்னு சொல்லிட்டு ஒரு 2 ஏக்கருக்கு விதை கேட்டிருக்காங்க. இதே மாதிரி எல்லா இடமும் நிறையா மக்காச்சோளம் கருகி போனதுனால விதை வேணும்னு கேட்டிருக்காங்க. அவங்களும் நாங்களும் ஒரே தான் போட்டிருக்கோம். மக்காச்சோளம் வந்து வறட்சி தாங்கலை. ஆனால் வெள்ளரிக்காய் பாருங்க, இன்னைக்கு ஈல்டு வந்து கிட்டத்தட்ட 150 காய். ஃபஸ்ட்டு நாளே வந்து ஈல்டு 150 காய்க்கு மேலே வந்திருக்கு. நாங்கள் மருந்து வெள்ளரிக்காய் பிடுங்கி வச்சுட்டு மருந்து அடிச்சுட்டு இப்போ வந்து நாங்கள் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. நமக்கு எப்பயுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இதுக்கு மேலே சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. அதுக்கு தனியாக நம்ம வீடியோ போடுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவோம். Thank you friends.